Welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா சார்பு ஆய்வாளர், அதாவது எஸ்ஐக்கு நம்ம என்ன பண்ணுறோம், டாபிக் வைஸாக வீடியோ சயின்ஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். சோசியல் சாரும் சோசியல் டாபிக் வைஸாக போகிறாங்க. நம்ம ஏன் டாபிக் வைஸ் போடுறோம் அப்படின்னா, புக் வைஸ் போடாமன்னா டாபிக் வைஸாக போட்டுட்டு வந்தால் தான் நம்ம சிலபஸை கவர் பண்ண முடியும். நம்ம சிக்ஸ்த்துலேருந்து ஆரம்பித்து எயித்துலேயே போய் ஸ்டாப் ஆயிடுவோம், இல்லை டென்த்துலேருந்து ஆரம்பித்து டென்த்துலேயே ஸ்டாப் ஆயிடுவோம். அதனால் என்ன பண்ணுறோம், டாபிக் வைஸ்னால் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி பாருங்கள், தாவர ஹார்மோன். சரிங்களா? தாவர ஹார்மோன்ற பாடம் வந்துட்டு டென்த்தில் இருக்கு. சரிங்களா? தாவர ஹார்மோன் மற்றும் விலங்கு ஹார்மோன் அப்படின்றது வருது. இதுல இருந்து கொஸ்டின் கண்டிப்பா நமக்கு வருது. பாருங்க, ஹார்மோன் என்றால் கிளர்ச்சி என்று பொருள். ஹார்மோன் என்னும் சொல் கிரேக்க மொழியில், கிரேக்கமா லத்தீனா அப்படின்னு கேட்பாங்க. இதுல பாருங்க, ஹார்மோன்னா என்னது? கிளர்ச்சி என்று பொருள். சரிங்களா? ஹார்மோன் என்னும் சொல் கிரேக்க மொழியில் உள்ள சொல். சரிங்களா? அடுத்து பாருங்க, நாளமில்லா சுரப்பி மண்டலம் ஹார்மோன்களை என்னும் வேதியியல் தூதுவர்களை சுரக்கும் சுரப்பி மண்டலம் ஆகும். இதுலயே ரெண்டு கொஸ்டின் இருக்கு. வேதியியல் தூதுவர்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, வேதியியல் தூதுவர்கள் யாரு? ஹார்மோன்கள். சரிங்களா? அதை எது நமக்கு உற்பத்தி பண்ணுதுன்னா நாளமில்லா சுரப்பி மண்டலம். நாளமில்லா சுரப்பி மண்டலம்ன்றது என்ன மண்டலம்? ரொம்ப முக்கியமான பகுதி. சரிங்களா? நாளமில்லா சுரப்பி மண்டலத்திலிருந்து நமக்கு என்ன பண்ணுது? கண்டிப்பா 1 or 2 question வந்துகிட்டே தான் இருக்கு. சரி, அடுத்து பார்ப்போம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தாவர ஹார்மோன். இப்போ தாவர ஹார்மோன் எத்தனை வகை இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். தாவர ஹார்மோன் என்னன்னா மொத்தம் 5 வகை. சரிங்களா? இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆக்சின்கள். இந்த ஆக்சின்லே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது சைட்டோகைன்கள், மூணாவது ஜிப்ரலின்கள், நாலாவது எத்திலின், அஞ்சாவது அப்சசிக் அமிலம். சரிங்களா? இதுல என்னன்னா மொத்தம் 5 இருக்கா? ஆக்சின் மற்றும் சைட்டோகைன், ஜிப்ரலின், இது மூணும் தாவரத்தின் வளர்ச்சியை தூண்டும் ஹார்மோன். சரிங்களா? இந்த எத்திலினும் அப்சசிக் அமிலமும் என்ன பண்ணும்னா தாவரத்தின் வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய ஹார்மோன். சரிங்களா? மொத்தம் பார்த்தோம்னா 5 வகை இருக்கு. சரிங்களா? இதுல பாருங்க, நான் சொன்ன மாதிரி தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்கும் தாவர ஹார்மோன் வந்து என்னது? ஆக்சின்கள், சைட்டோகைன்கள், ஜிப்ரலின்கள். அடுத்து பாருங்க, சிக்ஸ்த் தாவர வளர்ச்சி தடை செய்யும் தாவர ஹார்மோன்னா அப்சசிக் அமிலம், எத்திலின். சரிங்களா? பாருங்க, ஆக்சின் நம்ம வந்து முதல் முதல்ல பார்க்க போறோம். தாவர ஹார்மோன்கள் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சின்கள். சரிங்களா? ஆக்சின்கள் என்ற சொல்லை அறிமுகம் செய்தவர் ஆக்சின். அப்ப இவர் பேர் தான் நம்ம என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆக்சின்ற ஹார்மோனுக்கு இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கப்பட்ட ஹார்மோன்ல, அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏதாவது ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சொல்ல உருவாக்கியவர் பேரே வச்சிருக்காங்க. ஆக்சன் மற்றும் ஹாஜன் ஸ்மித் இருவர். சரிங்களா? அடுத்து பாருங்க, அவினா முளைக்குருத்து உரையில் வரிசைகரமான பல ஆய்வுகளை மேற்கொண்டவர் பிரிட்ஸ் வார்மால்ட் வெண்ட். சரிங்களா? பிரிட்ஸ் வார்மால்ட் வெண்ட். இந்த இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. அந்த ஆராய்ச்சி என்னன்னா தாவரத்துல இருந்து ஒரு என்ன சொல்றது ஒரு நொதி இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாரு. அந்த நொதி என்னன்னு அவருக்கு தெரியல. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட ஆய்வுல அந்த நொதிக்கு ஆக்சின்ற பேர் வச்சிருக்காரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆக்சின் என்பதன் பொருள் வளர்ச்சி. ஏன்னா நமக்கு வந்து தாவரத்தை வளர்ச்சியை தூண்டக்கூடிய காரணம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆக்சின் வகைகள், இயற்கை வகைகள், இயற்கை ஆக்சினும் இருக்கு, அதே மாதிரி செயற்கை ஆக்சினும் இருக்கு. சரிங்களா? அப்ப இயற்கை ஆக்சின் என்னென்னு பார்த்து வச்சுக்கணும், செயற்கை ஆக்சின் என்னென்னு பார்த்துக்கணும். பாருங்க, அடுத்து பாருங்க, இயற்கை ஆக்சின்களுக்கு உதாரணம் இன்டோல் 3 அசிட்டிக், இன்டோ 3 அசிட்டிக். சரிங்களா? அதே மாதிரி செயற்கை அமிலங்களுக்கு எடுத்து பாருங்க, ஆக்சினுக்கு பாருங்க, 2,4 2,4-D 2,4 dichloro phenoxy acetic அமிலம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஃபிஃப்த்து, ஆக்சின்கள் தண்டு மற்றும் முளைக்குருத்தி நீட்சியை ஊக்குவித்து அவற்றை வளர செய்கிறது. ஆல்ரெடி பார்த்தோம், 3 ஹார்மோன் என்ன பண்ணுது வளர்ச்சியை, 2 ஹார்மோன் என்ன பண்ணுது தடையும், தாவர வளர்ச்சியை தடை பண்ணுது. பாருங்க, இப்போ இது பார்க்கறது பூரா ஆக்சினோட என்ன சொல்றதுன்னா ஆக்சிஜனோட பணிகள். நுனி மொட்டுகளில் உற்பத்தி செய்யப்படும் ஆக்சின்கள் பக்கவாட்டு மொட்டுகளின் வளர்ச்சியை தடை செய்கிறது. ஒரு தாவரம் இப்படி இருக்குன்னா இதுல என்ன சொல்றாங்க, நுண்ணு மொட்டுகளில் உற்பத்தி செய்யப்படும். இங்க வந்து ஒரு பூவோ ஏதோ ஒன்று உருவாகும் போது சைடுல நமக்கு வந்து ஒரு கிளைகள் பிரியும்ல, இந்த கிளையை நமக்கு தடை பண்ணிட்டு இது என்ன பண்ணுது, தாவர வளர்ச்சியை இன்னும் அதிகப்படுத்துது. சரிங்களா? இதற்கு உதிர்தல் அடுக்கு என்று பெயர். ஆக்சின்களை தெளிப்பதால் கருவுறுதல் நடைபெறாமலே விதையில்லா கனிகள் உருவாதல் தூண்டப்படுகிறது. சரிங்களா? நம்ம நிறைய பார்த்துருப்போம், திராட்சை, இப்போ தர்பூசணி கூட என்ன பண்ணுது, விதை இல்லாமல் வருது. அப்புறம் வேற என்ன பார்த்தோம், கொய்யா பழம் வந்துட்டு விதை இல்லாமல் வருதுல்ல, அதெல்லாம் எப்படி வருதுன்னா ஆக்சின்ற ஹார்மோனை என்ன பண்ணுவாங்க, அந்த செடி மேலே தொளிப்பாங்க. அப்படி சொல்லும் போது தொளிக்கும் போது கருவுறுதல் நடைபெறாமலே விதையில்லா கனி கிடைக்கும். சரிங்களா? பாருங்க, கருவுரா கனியின் நிகழ்ச்சிக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தர்பூசணி, இப்போ விதையில்லா தர்பூசணி வந்துருச்சு. திராட்சை, எலுமிச்சை, கொய்யால கூட வந்துருக்கு. சரிங்களா?
தாவரங்களில் உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்யும் ஹார்மோன் என்னன்னா ஆக்சின்கள். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது ஹார்மோன் சைட்டோகைனின்கள். சரிங்களா? தாவர செல்களில் செல் பகுப்பு, இந்த கொஸ்டின் ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஸ்டின். சரிங்களா? தாவர செல்களில் செல் பகுப்பு அல்லது சைட்டோகைனின் நிகழ்வை ஊக்குவிக்கும் தாவர ஹார்மோன்னா என்னது? சைட்டோகைனின். அப்ப என்ன சொல்றாங்கன்னா தாவர செல்களில் செல் பகுப்பை உண்டு பண்ணக்கூடிய ஹார்மோன் எதுன்னு கேட்டீங்கன்னா சைட்டோகைனின். சரிங்களா? அப்ப பாருங்க, இதோட அர்த்தம் என்னன்னா சைட்டோஸ் அப்படின்னா செல்லாவும், கைனிஸ் என்பது பகுப்பு, அதான் செல் பகுப்பு சொல்றோம்ல. சைட்டோனா செல்லு, கைனினா என்னது? கைனினஸ் அப்படின்னா பகுப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்க 20வது, சைட்டோகைனின்கள் முதலில் எரிங் என்ற மீனின் விந்து செல்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டது. சரிங்களா? சைட்டோகைனின் என்ன பண்ணியிருக்காங்க? முத முத நம்ம கண்டுபிடிச்ச ஹார்மோன் ஆக்சின்கள். இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா சைட்டோகைனின் முதலில் எரிங் என்ற மீனின் விந்து செல்லிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து பாருங்க, சைட்டோகைனின் தேங்காய் பொருட்களில் அதிகமாக காணப்படுகிறது. இது ஓல்டு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். சரிங்களா? சைட்டோகைனின்கள் எதில் அதிகமாக காணப்படுதுன்னா தேங்காயில். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆக்சின்கள் இருக்கும்போது சைட்டோகைனின்கள் செல் பகுப்பை தூண்டுகின்றன. சரிங்களா? ஆக்சிஜன் இருக்கும்போதே, அந்த ஹார்மோன் இருக்கும்போதே என்ன பண்ணுது? சைட்டோகைனின்கள் செல் பகுப்பை தூண்டுகின்றன. சைட்டோகைனின் செல்களை நீட்சியடைய செய்கின்றன. சரிங்களா? அடுத்து பாருங்க 23 பாருங்க, நுனி மொட்டு இருக்கும் போதே பக்கவாட்டு மொட்டின் வளர்ச்சியை ஊக்குவிப்பது சைட்டோகைனின் ஆகும். நுனி மொட்டு இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், நுனி மொட்டு இருக்கும்போதே என்ன பண்ணுது? சைடு மொட்டு ஊக்குவிக்குது, இது வளர, கிளைகளை வளர ஊக்குவிக்கிறது இந்த ஹார்மோன். அடுத்து பாருங்க, சைட்டோகைன்களை பயன்படுத்தும் போது தாவரங்கள் முதுமை அடைவதை தாமதப்படுத்தும் நிகழ்வுக்கு ரிச்மண்ட் லாங் விளைவு. ஒரு செடி ரொம்ப நாள் உயிர் வாழணும் அப்படின்றக்காண்டியே நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஹார்மோன் தான் என்ன சொல்றது, அந்த செடிக்கு நீண்ட வாழ்நாளை கொடுக்குது. இந்த அது மாதிரி கொடுக்கக்கூடிய நிகழ்வுக்கு என்ன பேர் சொல்லியிருக்காங்கன்னா ரிச்மண்ட் லாங் விளைவு. சரிங்களா? ரிச்மண்ட் லாங் விளைவு. அப்ப ரிச்மண்ட் லாங் விளைவோட தொடர்புடைய ஹார்மோன் கேட்டா சைட்டோகைனின். சரிங்களா? அடுத்து மூணாவது ஹார்மோன் அதிக அளவில் காணப்படும் தாவர ஹார்மோன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது என்ன? ஆக்சின். அது மாதிரி அதிக அளவில் காணப்படும் தாவர ஹார்மோன் ஜிப்ரலின்கள். இந்த மாதிரி தான் நமக்கு என்ன பண்ணுவோம், பேசிக்கான கொஸ்டின் தான் வரும். சரிங்களா? இது பாருங்க, 1926இல் நெல் பயிரில், அப்ப நெல் பயிரில் என்ன நோய் வரும்? பக்காணி நோய் வருமா? அது மாதிரி கோமாளித்தன நோய், அப்படி ரெண்டுமே வரும். அந்த நோயை வந்து கண்டுபிடித்தவர் யாருன்னா குருசோவா. சரிங்களா? பாருங்க, நெல் பயிர் கனிவிடை பகுதியின் பக்காணை நோய் அல்லது கோமாளித்தன நோய்கள் ஆகிய நீச்சி ஜிப்ரெலில்லா பீஜிகுராய் பூஞ்சையால் ஏற்படுகிறது. அப்ப அந்த நோய்க்கு என்ன காரணம்? ஜிப்ரில்லா பீஜிகுராய் பாக்டீரியா, அதாவது பூஞ்சையால் ஏற்படுகிறது. சரிங்களா? நம்ம எப்படி ஆக்சின் பார்த்தோமோ அது மாதிரியே ஜிப்ரலினும் இது ஒரு கருவுரா கனியை நமக்கு வந்து கருவுரா கனியை ஊக்குவிக்கும். சரிங்களா? இதுல பாருங்க, தாவரங்களின் மீது ஜிப்ரலின்களை தெளிக்கும் போது அது கனிவிடை பகுதி அசாதாரண நீச்சியை தூண்டுகிறது. அதற்கு எடுத்துக்காட்டு மக்காச்சோளம், பட்டாணி. இதுல இருந்து என்ன பண்ணுது? ரொம்ப அதிகமா வளரக்கூடிய அசாதாரண நீச்சி. சரிங்களா? அதை ஊக்குவிக்கிறது ஜிப்ரலின். பாருங்க, நெருங்கிய இலையடுக்கும் கொண்ட தாவரங்களின் மீது ஜிப்ரலின்களை தெளிக்கும் போது திடீரென தண்டு நீச்சி அடைவதும் அதன் தொடர்ச்சியாக வளரும் நிகழ்வதற்கு போல்டிங் என்று பெயர். என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு செடி இருக்குன்னா இங்கே ஒரு இலை, இங்கே ஒரு இலை பக்கத்துல பக்கத்துல இருந்துச்சுன்னா இந்த ஹார்மோன் என்ன பண்ணுதுன்னா, இந்த ஹார்மோனை தொளிக்கும் போது இப்போ இங்கே ஒரு இலை இருக்குன்னா இங்கே ஒரு இலையா என்ன பண்ணுது, இந்த நடுவுல என்ன பண்ணுது, தண்டானது நீச்சி அடைகிறது. சரிங்களா? புரிஞ்சுக்கணுங்க. தண்டானது நீச்சி அடையக்கூடியது வந்து என்னது? ஜிப்ரலின்கள். இரு பாலினத்தை இப்போ ஆண் மலர் பெண் மலர் இருக்குல்ல, அது மாதிரி இரண்டு மலர்களையும் தோற்றுவிப்பது என்னது? ஜிப்ரலின்கள். இரு பாலினத்த தாவரங்களில் ஆண் மலர்களை தோற்றுவிக்கக்கூடியது எது? ஜிப்ரலின்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்குவது. உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்குவது எது? ஜிப்ரலின்கள். அடுத்து பாருங்க, விதைகளற்ற கனிகளை தூண்டுவதில் ஆக்சின்களை விட ஜிப்ரலின்கள் திறன் மிக்கவை. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஆக்சின்களும் கருவுரா கனிக்கு எடுத்துக்காட்டு. ஆனா இதை விட பவர்ஃபுல் எது? ஜிப்ரலின்கள். சரிங்களா? விதைகளற்ற கனிகளை தூண்டுவதில் ஆக்சின்களை விட ஜிப்ரலின்கள் திறன் மிக்கவை. அதற்கு எடுத்துக்காட்டு என்ன? இப்ப தக்காளிலே என்ன பண்ணிருச்சு? விதை இல்லாதது வந்துருச்சு.
அடுத்து பாருங்க, ஃபோர்த் ஒன்று. இந்த ரெண்டு அமிலம் நம்ம மூணு பார்த்தது என்னது? ஆக்சின், சைட்டோகைனின், ஜிப்ரலின் மூணுமே என்ன பண்ணும்னா தாவர வளர்ச்சியை தூண்டும். இது இந்த அப்சசிக் அமிலமும் எத்திலின் என்ன பண்ணும்? தாவர வளர்ச்சியை தடை பண்ணும். சரிங்களா? இதுல பாருங்க, உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் வளர்ச்சி அடக்கி அப்சசிக் அமிலம். சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக கொஸ்டின். அப்போ உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் வளர்ச்சி அடக்கியா எது பயன்படுதுன்னா அப்சசிக் அமிலம். அடுத்து பாருங்க, பல்வேறு வகையான இறுக்க நிலைகளுக்கு எதிரான தாவரங்களின் சகிப்பு தன்மையை அதிகரிப்பது என்னது? அப்சசிக் அமிலம். அடுத்து பாருங்க, இறுக்க நிலை ஹார்மோன் என அழைக்கப்படுவது. ஆல்ரெடி நமக்கு இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இறுக்க நிலை ஹார்மோன் என அழைக்கப்படுவது என்னது? அப்சசிக் அமிலம். அடுத்து 37வது பாருங்க, தாவரங்களின் பசுங்கனிகளில் காணப்படும் ஹார்மோன்னா என்ன? அப்சிசிக் அமிலம். ஸ்ட்ரெயிட்டாக கொஸ்டின், நம்ம ஒரு வாட்டி படிச்சு வச்சிருந்தாலே போதும். தாவரங்களின் பசுங்கனிகளில் பயன்படும் ஹார்மோன் என்னது? அப்சிசிக் அமிலம். அடுத்து 38வது பாருங்க, உதிர்தல் நிகழ்வுகளை ஊக்குவிக்கும் ஹார்மோன். ஒரு செடியில ஒரு மலரோ என்னமோ இருந்துச்சுன்னா, கனியோ இருந்துச்சுன்னா அது உதிர்தல் உடனே மூப்படைய செய்யும். சரிங்களா? அதுதான் அப்சிசிக் அமிலம். அடுத்து பாருங்க, தக்காளி தாவரங்களில் பக்கவாட்டு மொட்டின் வளர்ச்சியை தடை செய்யும் வீரியமிக்க வளர்ச்சி அடக்கி. பக்கவாட்டு மொட்டு என்ன பண்ணும்? அந்த வளர்ச்சியை தடை பண்ணும். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது பாருங்க, எத்திலின். வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன் எது? பசுங்கனியங்களில் உள்ளது என்னன்னு பார்த்தோம், அப்சிசிக் அமிலம் பார்த்தோமா? அது மாதிரி வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன் எத்திலீன். தாவரத்தின் கனிகள் முதிர்ச்சி அடைவதிலும் பழுப்பதிலும் முக்கிய பங்காற்றும் ஹார்மோன் என்னது? எத்திலீன். ஆப்பிள் மற்றும் வாழை தர்பூசணி தாவரங்களில் கனிகள் பழுக்கும் போது அதிக அளவு எத்திலீன் உற்பத்தி செய்யப்படுகிறது. இப்போ என்ன பார்த்தோம்னா, நார்மலாக நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு தக்காளி பழம் வந்துட்டு காயாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தக்காளியை வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா ஒரு கவரில் ஒரு பழுத்த வாழைப்பழம் அல்லது ஆப்பிள் இருக்குல்ல, பழுத்த வாழைப்பழம் அல்லது ஆப்பிளோட சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க, கவர் பண்ணி வச்சீங்கன்னா காலையில் என்ன பண்ணுன்னா வெகு சீக்கிரமாக அது பழுத்துரும். அதனால தான் சொல்கிறாங்க இது ஒரு வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன். சரிங்களா? இது ஆப்பிள் மற்றும் வாழை தர்பூசணியில் அதிகமாக உற்பத்தி ஆகுது. அதனால தான் என்ன பண்ணுறோம், இப்போ இந்த வாழையோட நம்ம வந்துட்டு தக்காளி காய போட்டோம்னா அது என்ன பண்ணும், விடிஞ்சு பார்க்கும்போது வாயு நிலையில இருக்குல்ல, அதனால இதோட என்ன பண்ணுது, வினை புரிந்து அதையும் பழுக்க செய்கிறது. சரிங்களா?
அடுத்து பாருங்க, இலைகள் மற்றும் மலர்கள் மூப்படைவதை விரைவுபடுத்தும் ஹார்மோன் ஆல்ரெடி பார்த்தோம். இது என்ன பண்ணுது? வெகு விரைவில் என்ன பண்ணும்? தாவர மூப்படையும், அதாவது சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணும்னா எத்திலின் ஹார்மோன் பயன்படுது. அடுத்து பாருங்க, மொட்டுகளின் விதைகள் உறக்கத்தை நீக்கும் ஹார்மோன். மொட்டுகள் விதைகள் உறக்கத்தை நீக்கும் ஹார்மோன் என்னன்னா எத்திலின். சரிங்களா? இன்னைக்கான வீடியோ வந்து என்ன பார்த்துருக்கோம்னா தாவர ஹார்மோன். இன்னைக்கான வீடியோ என்ன பார்த்துருக்கோம்னா தாவர ஹார்மோன். இதுல என்ன பண்றோம், டோட்டலாகவே நம்ம மொத்தம் 5 ஹார்மோன் இருக்கு. 5 ஹார்மோனையும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்த பகுதியில நம்ம என்ன பண்றோம்னா விலங்கு ஹார்மோன் பார்ப்போம். சரிங்களா? நீங்கள் ரெகுலராக என்ன பண்ணுங்க, எஸ்ஐக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் சரி, டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, குரூப் 4 நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துருச்சு. நம்ம என்ன பண்ணணும், அடுத்த கட்ட நகர்வாக நம்ம சயின்ஸ் எல்லாம் நல்லா படித்து வச்சுக்கிறணும் டைம் கிடைக்கிறப்பயே. இப்போ ஒரு வீடியோ பார்த்தாலே நீ உங்களுக்கு வந்து தாவர ஹார்மோன் பார்த்தோன்னா மொத்தமாக 5மே நமக்கு கிடச்சிரும். சரிங்களா? இது எந்த புக்கில் இருக்குன்னா 10th உள்ளது இருக்குது. சரிங்களா? அடுத்து உங்களுக்கு என்ன டாபிக் வேணும்னு சொன்னால் கூட அதை நம்ம வந்து எடுத்து கொடுக்கலாம். சரிங்களா? நன்றி.